வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 30, தொடர்ந்து வேலை செய்யுங்கள். இந்த ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் நம்ம பழக்க வழக்கமாகவே சில விஷயங்களை செய்யும்போது அது நம்மளுடைய ஆரோக்கியத்தை எவ்வளவு தூரம் மேம்படுத்துது, அது வாழ்க்கை பூரா நமக்கு ஆரோக்கியத்தை வாரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கை பயணம் பூரா நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த வாழ்வியல் முறை மிகவும் உதவிகரமாக இருக்கும். அந்த சீரீஸில் நம்ம இப்போ பார்க்கறது 30வது பகுதி, அதாவது தொடர்ந்து வேலை செய்யுங்கள். அதாவது மனிதன் பல பேர் நினைக்கிறது என்னென்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது. ஒரு 58 60 அப்படிங்கும்போது ஓகே நான் ரிட்டையர்ட் ஆகிடுவேன், இனி நான் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், ரெஸ்ட் எடுத்துட்டால் நான் ஹாப்பியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையே பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கணும்னா தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கணும். அது 80 ஆனாலும் 90 ஆனாலும் 100 ஆனாலும் நீங்கள் தொடர்ந்து ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டே இருந்தீங்கன்னால்தான் உங்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமாக கடைசி வரைக்கும் இருக்கும். ஏன்னா இந்த உடல் ஒரு ஆரோக்கியத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருந்தால்தான் அது ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி மனதுக்கும் சில விஷயங்கள் தேவைப்படுது. அந்த மனசு என்ன நினைக்கும்னா, ஏதாவது செஞ்சமா செஞ்சமா செஞ்சமான்னு உறுத்திட்டே இருக்கும். அப்போ எதுவும் செய்யாமல் வெறுமனே இருந்தால் அந்த மனசானது ஒரு விதமான அழுத்தத்துக்கு உட்படுது. அப்படி மனசு அழுத்தத்துக்கு உட்படும் போது அதே உங்களுக்கு ப்ரெஷரா, பிளட் சுகரா, மற்ற டிசீஸாக ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது ஆரோக்கியத்தையே கெடுத்துது. மனிதன் அப்படிங்கிறவன் ஆதி காலம் தொட்டு கடைசி காலம் வரைக்கும் அவன் உழைத்து கொண்டே இருந்தான், நடந்துகிட்டே இருந்தான், ஓடிட்டே இருந்தான், வேட்டையாடினான், தனக்கு வேணுங்கிற உணவுகளை தானே உருவாக்கிட்டான். அது எந்த வயசானாலும். அதே மாதிரி தான் ரிட்டையர்மெண்ட் லைஃப் அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியான விஷயந்தான். ஏன்னா ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு கூட ஏதாவதுல கண்டினியூஸாக என்கேஜ் பண்ணி இருந்தால்தான் மனிதன் மனம் சந்தோஷப்படும்.
அப்படி மனம் சந்தோஷப்படும் போது தான் உங்களுடைய ஆரோக்கியம் என்றும் நிலைத்திருக்கும். அது 80, 90, 100, 120 வயசு வரைக்கும் ஆரோக்கியம் நிலைத்திருக்கணும்னா உங்க மனம் சந்தோஷப்படணும். மனம் எப்ப சந்தோஷப்படும்? ஏதாவது வேலையை செய்தால்தான் மனம் சந்தோஷப்படும். மனசை நீங்க சும்மா வச்சிருந்தீங்கன்னா அதுவே மிகப்பெரிய ஆபத்து. அப்ப மனசுக்கு ஏதாவது வேலை கொடுத்துட்டே இருக்கணும்னா நீங்க உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நெகட்டிவ் திங்கிங் வந்துடும். அந்த நெகட்டிவ் திங்கிங் வந்து தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கும், தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கும். அப்போ அந்த மனசை நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த வேலைகளை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையிலேருந்து அதெல்லாம் செஞ்சோம்ப்பா அப்படின்னு அந்த சாதனையை மனசு தனக்குள்ளே சொல்லிக்கும், ஆள் மனதுக்கு சொல்லிக்கும். அப்படி ஆள் மனதுக்கு சொல்றதுனால அந்த ஹாப்பினஸ், ஒரு மகிழ்ச்சி உருவாகும். அந்த மகிழ்ச்சி என்ன ஆகும்னா உங்களை சந்தோஷமா தூங்க வைக்கும். அப்படி சந்தோஷமா நீங்க தூங்குனீங்கன்னா உங்களுடைய அடுத்த நாள் ஒரு ஆரோக்கியமாகவும் ஒரு முக மலர்ச்சியுடனும் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டோடவும் இருக்கும். இதுதாங்க வாழ்க்கையின் சூத்திரம். அப்ப மனிதன் இந்த விஷயத்தை பல பல இடங்கள்ல கிளாரிட்டியோடு இல்லை. ஆனால் வெஸ்டர்ன் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா இதில் நல்ல மெச்சூராக இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா யூகேலேயோ யூஎஸ்லேயோ மற்ற வெஸ்டர்ன் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 வயசில் சர்வசாதாரணமாக ஒரு கடைக்கு ஓனராக இருக்கிறாரு, ஒரு பிளம்பராக இருக்கார், ஒரு எலக்ட்ரீஷியனாக இருக்கார். அவர் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கார். அவருக்குன்னு இருக்கக்கூடிய எல்லா வெஹிக்கிள் இருக்குது, அவருக்குன்னு இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அவருக்கு ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் கூட இருக்கும். ஆனாலும் அவர் அந்த வேலையை செஞ்சுட்டே தான் இருப்பார். ஒரு சிட்டிக்கு வெளியே ஒரு சின்ன ஷாப் இருக்கும், அது பொக்கை ஷாப்போ கிராக்கரி ஷாப்போ. ஆனால் அதில் ஒரு லேடி 80+ லேடி அந்த ஷாப்பை வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க, அவங்க அதில் சேல்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. இன்றைக்கி நம்ம ஊரில் கூட இங்கே எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா பூ கட்டி விற்கவும் அல்லது வந்து இந்த பீச்சுகளில் அல்லது கோயில்களில் எத்தனையோ வந்து வேலைகள் செய்யவும் வந்து 80, 90 வயசானவங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி தோட்டங்களில் போய் அவங்கவுங்க தோட்டங்களில் வேலை செய்கிறவங்களையும் நிறைய பார்ப்போம். ஸோ அந்த அவங்களுக்குரிய அந்த மருந்து என்ன தெரியுங்களா? அந்த வேலை தாங்க மருந்து. ஏன் 80, 90, 100 வயசு வரைக்கும் இருக்கிறாங்க, வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னா அவங்களுடைய மருந்து வந்து அந்த வேலை தான் மருந்து.
நீங்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது வேலையோடு இருந்தால் ஒரு மதிப்பு, வேலை இல்லாமல் இருந்தால் அது வேற மதிப்பு. அப்போ இந்த வேலை அப்படிங்கிறது நம்ம ஒரு மணி ஏர்னிங் அப்படிங்கிறதை தாண்டி, அசட்டுக்குங்கிறத தாண்டி உங்கள் மன மகிழ்ச்சிக்கும் உங்களுடைய மரியாதைக்கும் தேவைப்படும். நீங்கள் ஒரு பொசிஷன் இருந்தால் உங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். அந்த வேல்யூ என்ன ஆகும்னா உங்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஒருத்தர் மரியாதை கொடுக்குறாங்கன்னா அது உங்கள் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்போ அந்த எந்த ஒரு வேலையும் உங்கள் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அந்த சந்தோஷம்தான் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அவன் தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பல பேர் இது தெரியாமல் ஒரு ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை அப்படிங்கிறது, ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை என்ஜாய் பண்ணணும். டூர் போகலாம், ட்ரிப்பு போகலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் நமக்குன்னு ஒரு ஷெட்யூல்டு வேலையை வச்சுட்டு செய்யலாம். அப்போ தான் உங்கள் மனசு உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். நீங்கள் உடலுக்கு ஆரோக்கியம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன்ட்டு மனசை பார்க்க தவறிடுறீங்க. அப்படி மனசை பார்க்க தவறதுனால மனசு எதோட லிங்க் ஆனது? உடலோட லிங்க் ஆனது. மனசை சரியாக கவனிக்கலின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மனசு செல் அரிக்கிற மாதிரி உங்களுடைய உடலை அரித்துவிடும். அப்போ நமக்கு தேவை வேலை. அது நம்ம ஆரோக்கியத்துக்கு மிகவும் மிகவும் முக்கியமானது. நீங்கள் யானையை சொல்கிறாங்க, யானை கண்டிப்பாக காட்டில் இருக்கக்கூடிய யானை கண்டிப்பாக 18 மணி நேரம் நடந்தே ஆக வேண்டும். அதே போல் அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். 18 மணி நேரம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், நடந்துக்கிட்டே இருக்கணும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் அதுக்கு தேவையான விஷயங்களை அது தொடர்ந்து வெளியே செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் அது மனிதனுடைய ஃபேமிலி மாதிரி தான் யானையும். யானை பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கும், அப்பா அம்மா இருப்பார், சித்தி இருக்கும், சித்தப்பா இருக்கும், எல்லாரும் கூட தான் கூட்டமாக தான் காட்டுக்குள்ளே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க. அதே மாதிரி தான் மனுஷனும். ஒரு யானை குட்டியுடைய அப்பா அம்மாவோ இதாயிட்டாங்கன்னா, ஏதாவது விஷயங்களில் போயிட்டாங்கன்னா, அவங்க பெரியம்மாவோ பெரியப்பாவோ சித்தப்பாவோ சித்தியோ காப்பாற்றி அதை வளர்த்திடும் அந்த யானை குட்டியை. இந்த யானையை தான் நம்ம என்ன பண்ணுறாங்க மனுஷங்க, கொண்டு வந்து கோயில்கள் அல்லது சில இடங்களில் தனியார் இடங்களில் வச்சு வளர்த்தி என்ன ஆகுதுன்னா, அதுக்கு வேணுங்கிற சரியான விஷயங்களை கொடுக்காதனால, அதாவது தொடர்ந்து 18 மணி நேரம் அது நடக்கணும், அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், அதுக்கு வேணுங்கிற உடல் தேவைகள் மற்றவை வந்து கவனிக்கப்படணும். இது எதுவுமே பண்ணாமல் தனியாக வச்சிருக்க வச்சிருக்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே மதம் பிடித்து விடுகிறது. யானைக்கு மதம் பிடிச்சிருது. அப்படி ஏன் அதை கட்டியே போட்டு அதுக்கு காட்டில் செய்ய வேண்டிய விஷயங்களை ஊரில் செய்யாதனால அதுக்கு மதம் பிடித்து விடுது. இதே தானுங்க மனிதனுக்கும். மனிதனையும் வேலை இல்லாமல் சும்மா உட்கார வச்சுட்டே இருந்தீங்கன்னா, நல்லா வேலை பார்த்தாருங்க அப்படின்னு சொன்னால், ரிட்டையர்ட் ஆனாருங்க உட்கார வச்சுட்டா அவர் பைத்தியம் ஆயிட்டாருங்க, அல்லது அவருக்கு ஒரு விதமான மனநிலை சரியில்லைங்க, அல்லது வந்து அவர் வந்து ஒரு விதமான விஷயத்துக்கு டிப்ரெஷனில் இருக்காருங்க, ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காருங்க, டென்ஷனில் இருக்காருங்க, அப்புறம் வேறு விதமான ஹெல்த் இஷ்யூஸுங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ இதுக்கு எல்லாருமே வந்து மெயின் காரணம் அந்த மனிதன் தொடர்ந்து வேலை பார்த்தான், திடீர்னு வந்து ரெஸ்ட் கொடுக்கும்போது அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ என்ன பண்ணன்னே தெரியலன்னா, அப்போ அது அவருக்கு போய் வேலைக்கு போயிட்டு இருந்த வரைக்கும் ஒரு மரியாதை மதிப்பு இருந்தது. ஆனால் திடீர்னு ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, ரெஸ்ட்டு, அந்த மதிப்பு மரியாதை அங்கே போயிடுது, வீட்டில் தானே இருக்கீங்க அப்படின்ட்டு. ரெண்டாவது, மதிப்பு மரியாதை போனதுக்கப்புறம் அவருக்கே அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தனியாக உட்காந்து பல விஷயங்களை மதிப்பில்லை மரியாதை அதை இதையும் யோசிக்க ஆரம்பித்து நெகட்டிவாக திங்க் பண்ணி அவர் உடலும் ஆரோக்கியமும் கெடுது. ஒரு சின்ன டிசீஸ் கூட, ஒரு சின்ன வியாதி கூட பெருசாக நினச்சிக்கிட்டு அதுக்கு ரிப்போர்ட்டுகள் எடுத்துகிட்டு போகிறது, அந்த டாக்டர் பார்க்குறது, இந்த டாக்டர் பார்க்குறதுன்ட்டு அலைஞ்சு மனதளவில் ரொம்ப ஏன்னா டைம் அதிகமாக கிடைக்கிது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் ஓடிட்டே இருந்தவர். ஆனால் இந்த ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு அப்புறம் அவரையும் தொடர்ந்து ஏதாவது என்கேஜ் பண்ணி ஏதாவது வேலைக்கு போயிட்டே இருந்தார்னா அவருடைய மதிப்பும் தொடர்ந்து இருக்கும். அவருக்கு ஐடியல் டைம், அதாவது சும்மா இருக்கிற நேரங்கிறது குறைஞ்சிருக்கும். ஏதாவது திங்க் பண்ணிட்டு ஓடிட்டே இருக்கிறதுனால மற்ற ஓவர் திங்கிங் வந்து நெகட்டிவிட்டியும் ஓவர் திங்கிங்கும் அங்கே குறையுது. அப்படி குறைய குறைய அவருக்கு வந்து ஹாப்பினஸ் அதிகமாகுது. ஈவன் ரிட்டையர்ட் ஆனாலும் ஒரு பக்கம் ஷெட்யூல்டாக ஒரு வேலை பார்க்குறாரு, நைட்டு வர்றாரு, தூங்குறாரு, காலையில் மறுபடியும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்க்குறாரு அப்படின்னு. ஆனால் ஒரு ஹாப்பினஸோட, ஒரு சந்தோஷத்தோட, ஏதோ ஒரு பிடித்த வேலை, அது ஒரு எந்த விதமான வேலையாக, எந்த வேலையும் உலகத்தில் தப்பான வேலை இல்லைங்க.
எந்த வேலையை வேணாலும் செய்யலாம். மனசு சந்தோஷத்துக்காக தான் நீங்கள் செய்கிறீங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அசட் ஏர்னிங், அசட்டுக்காகவோ அல்லது வந்து பெரிய லெவலில் சொத்து சேர்த்தணுங்கிறதுக்காகவோ இல்லை. உங்களுடைய மனசு சந்தோஷமாக இருக்கணும். மனசு சந்தோஷமாக இருந்தால் உடல் சந்தோஷமாக இருக்கும். உடல் சந்தோஷமாக இருந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டால் அது காலத்துக்கும் உங்கள் வாழ்க்கை பயணத்துக்கு அது ஏவன் 90, 100, 120 வயசு வரைக்கும் உதவும். அந்த காலத்தில் 1000 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவோ விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். அதாவது வந்து ராஜராஜ சோழன் காலத்தில் ஒரு தள்ளாத வயதில் ஒரு பாட்டி அந்த கோயில் கட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு, கோயிலில் வேலை செஞ்சவங்களுக்கு ஒரு பாட்டி வந்து மோர் கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். அப்போ அவங்க வயசு வந்து 90, 100க்கு பக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பாட்டி வந்து கோயில் வேலை செய்யும்போது ராஜராஜன் சோழன் கட்டிய அந்த தஞ்சை பெரிய கோயில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது அந்த மோரை கொண்டு வந்து அங்கிருக்கிறவங்களுக்கு கொடுத்து புண்ணியம் தேடிக்கொண்ட அந்த பெண்மணி, அந்த பெண்மணியுடைய பெயரை ராஜராஜ சோழன் கோயிலில், அதாவது வந்து கோயில் என்ன சொல்கிறது, செவுறுகளில் என்ன பொறிச்சு வச்சிருக்காருங்க. அதாவது வந்து எழுத்துக்களால் யாரெல்லாம் என்ன கைங்கரியம் அந்த நேரத்தில் செஞ்சாங்கங்கிறத அந்த கோயிலில் இருக்கக்கூடிய செவுறுகளில் வந்து பேர் எழுதி வச்சிருக்காரு. இந்த கோயிலுக்கு கட்டுவதற்கு யாரெல்லாம் உதவி புரிஞ்சாங்களோ அவங்க பேர் எல்லாம் வந்து அந்த செவுரில் ராஜராஜ சோழன் செதுக்கி வச்சிருக்கார், பொறிச்சு வச்சிருக்கார். அதில் அந்த மோர் கொடுத்த பாட்டியோட பேரும் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கும் அது இருக்குது. அப்போ அந்த பாட்டி 80, 90 வயசுக்கு மேலே அந்த மோரை கொண்டு வந்து டெய்லியும் கொடுப்பாங்களாம். இது ஒரு அப்ராக்சிமேட்டாக அந்த கோயில் கட்டினதுக்கு ஏறக்குறைய 1,00,000 பேர் வந்து வேலை பார்த்தாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இத்தனை பேர்த்தில் அட்லீஸ்ட் ஒரு 1000 பேர்த்துக்காவது அவங்க மோர் கொடுத்துருப்பாங்க. அப்போ எப்படி வந்து வயசான காலத்தில் மோர் கொடுத்துருப்பாங்கன்னு பாருங்கள். ஸோ இது எல்லாம் எதுக்கு அப்படி சொல்ல வர்றேன்னா, வேலை செய்து கொண்டே இருந்தால்தான் மன திருப்தி. அந்த பாட்டிக்கு டெய்லியும் கொண்டு வந்து அந்த கோயில் கட்டுற ஆட்கள் கட்ட அந்த மோரை கொடுத்ததுங்கிறது ஒரு மன திருப்தி, சந்தோஷம். அதுதான் அவங்களை வாழ வைத்தது. அதே மாதிரி தான் மனிதனும் ஏதாவது வேலையில் நம்மளை டையப் பண்ணிக்கணும். அப்படி டையப் பண்ண பண்ணத்தான் உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு மனதளவில் சந்தோஷம் அடையும். நீங்கள் என்னதான் வெளிப்புறமாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரியும் நீங்கள் உங்களை காட்டிக்கிட்டாலும் உங்கள் ஆள் மனது உங்களை விடாது. அப்போ என்ன வேணும்? ஆள் மனதுக்கு சில விஷயங்கள் தேவைப்படுது. நீங்கள் அந்த ஆள் மனது எப்பன்னா தனியாக இருக்கும்போதோ நைட்டு தூங்கும்போதோ அந்த ஆள் மனது வெளியே வரும். அப்போ நீ சும்மா இருக்கிற, உனக்கு வேல்யூ இல்லைங்கிறத அப்பப்போ வந்து அது சொல்லும். அப்போ இதை சொல்ல விடக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? தொடர்ந்து வேலை செய்யணும். அப்படி தொடர்ந்து வேலை செய்தால் தான் உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். அப்போ நல்ல தூக்கம் வந்தால் தான் அடுத்த நாள் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு ஆரம்பிக்கும். ஓடிட்டே இருப்பீங்க. யாராவதுக்கு நம்மளால் முடிஞ்ச ரெண்டு ஹெல்ப் பண்ணலான்னு தோணும். அந்த ஹெல்ப் பண்ணுறதே உங்கள் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ இதுதாங்க வேலையை தொடர்ந்து செய்கிறது. இப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு ஒரு வகையில் மனசுக்கு சந்தோஷம், இன்னொரு வகையில் உங்கள் உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளி கொடுக்கும். எப்படிங்க? உடலில் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு என்னவா செரிமானமாகி அது வந்து சக்தியாக மாறுதுங்க. இந்த சக்தியாக மாறுறத நம்ம செலவே ஆக்கலின்னு வைங்க, நடக்கலை, போய் வேலை செய்யலை, ஓடலை, வீட்டுக்கு வேணுங்கிற வேலைகள் எல்லாம் செய்யாமல் படுத்தே கிடக்கிறது, அல்லது வந்து எந்த வேலையுமே செய்யாமல் இருக்கிறதுன்னா அது போய் அங்கங்கே தேங்கிக்குங்க. தேங்கிட்டு அதுதான் கொழுப்பாக மாறுது, அதுதான் வியாதியாக மாறுது. அப்போ கொழுப்பும் வியாதியாகவும் மாறுறதுனால என்னாகும்? உடலில் கழிவுகள் அதிகமாக தேங்கும். இதனால் என்னாகும்? உடலுக்கு வேண்டிய அத்தனை பிபி, bloodsugar, மற்ற குரோனிக் டிசீசஸ் இதெல்லாம் வரும். எந்த கிணத்து தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் நச்சுத்தன்மை ஏறிடும், அல்லது வந்து அதோடைய நிலை கெட்டுடும். ஆனால் ஆற்று தண்ணி கெடவே கெடாதும்பாங்க. ஏன்னா ஆற்று தண்ணி ஓடிட்டே இருக்கான். அதே மாதிரி தான் மனிதன் ஓடிட்டே இருந்தால்தான் ஆரோக்கியம் பலப்படும். எப்படி ஆரோக்கியம்? இரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். அப்புறம் உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புக்கள் தேங்காது. தேவையான நேரத்துக்கு தேவையானதை கரெக்டாக செய்வீங்க. அப்படி செய்யும் போது என்னாகும்? உங்களுடைய உடல் எப்பவுமே மூமெண்ட்டில் இருக்கும். சும்மா இருக்காமல் ஓடி அந்த இடத்துக்கு நடந்து போகிறது, அங்கே பஸ்ஸில் போகிறது, இங்கே ட்ரெயினில் போகிறது, அல்ல காரில் மட்டுமே யூஸ் பண்ணாமல் வேறு விஷயங்களுக்கு எல்லாமே வந்து நடையை யூஸ் பண்ணுறது, அப்போ ஏதாவது ஒரு டிஸ்கஷன் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்து கொண்டே இருக்கும்போது உங்கள் உடல் நகர்வு கொடுக்குது, மூமெண்ட் ஆகுது. அப்படி உடல் நகர்வும் மூமெண்ட்டு ஆகிறதுனால உங்களுக்கு வேணுங்கிற கொழுப்பு எரிப்பு சக்தி வந்து எரிஞ்சிருது. அதாவது வந்து கொழுப்பு வந்து சக்தியாக எரிஞ்சிருது. அதனால் உடல் எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்குது. ஒன்று உடல் ஆரோக்கியமாக இருக்குது, இன்னொன்று மனசும் ஆரோக்கியமாக இருக்குது. ஏன் மனசு? நான் முதலே சொன்ன மாதிரி தான், காலையிலேருந்து வேலை செஞ்சால் நைட்டு வந்து ஒரு திருப்தி ஏற்பட்டு தூங்குறீங்க, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளே இருக்குது. அப்போ ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை விட தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருப்பது தான் நம்ம மனிதனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஆரோக்கியம். இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார்களாகட்டும், அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களாகட்டும், அல்லது சூப்பர் ஸ்டார் முன்னாடி இருந்த கன்னடா சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து 70+ கூட ஹீரோவாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடிச்சிட்ருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும், தொடர்ந்து நடித்து கொண்டும் வேலை செய்து கொண்டும் இருந்தால்தான் ஆரோக்கியம் என்று. அதனால் தான் வந்து அவங்களுக்கு அசட்டோ, அவங்களுக்கு வந்து வேறு விதமான ஹை ஆடம்பரமோ அசட்டோ ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. ஆனாலும் அவர்கள் தொடர்ந்து 75 வயசுக்கு அப்புறமும் நடிச்சிட்ருக்காங்கன்னா ஆரோக்கியம்தான். நடித்துக்கொண்டே ஓடிக்கொண்டே இருந்தால்தான் ஆரோக்கியம். உட்கார்ந்தாச்சுன்னா ஆரோக்கியமும் மனசும் கெடும். அதனால் ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கணும்னா ஓடிட்டே இருக்கணும். அந்த சூத்திரத்தை முதல்ல ராஜ்குமார், டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் தெரிந்து வைத்திருந்தார். அதே மாதிரி தான் நம்ம மற்ற நடிகர்கள், எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க. அதில் சில எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்து லைஃப்பில் வந்து என்றெல்லாம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஓய்வுன்னு வந்தால் ஓய்வு ஓய்வாக இல்லாமல் அதை சந்தோஷமான பிடித்தமான விஷயங்களை ஷெட்யூல் போட்டு செய்துக்கிறதுக்கு ஒதுக்குனீங்கன்னா அது வந்து உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் மேலும் மெருகூட்டும், சந்தோஷத்தை கொடுக்கும், உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். அப்போ தொடர்ந்து வேலை செய்வது தான் மனிதனுடைய மிகப்பெரிய சேலஞ்ச். அதை வந்து நம்ம ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு ரெஸ்ட்டுன்னு சொல்லும்போது தான் ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ், ஏதோ ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு பயம் உள்ள வருது. ரெஸ்ட்டுங்கிறத பற்றி நம்ம நினைக்காம நம்ம 8 மணி நேரம் தூங்குறது ரெஸ்ட்டுங்க. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் ரெஸ்ட் எடுக்கிறது சாதாரண விஷயம். ஓகே, அதாவது வந்து வாரத்தில் 5 நாள் வேலை செய்யலாம், 2 நாள் லீவ் எடுக்கலாம் அல்லது ரெஸ்ட் எடுக்கலாம். அதே மாதிரி வந்து 8 மணி நேரம் தூங்கலாம், இது கூட ரெஸ்ட்டு தானுங்க. அதே நேரத்தில் நம்ம தொடர்ந்து வந்து வேலை செய்தால் அதுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைங்கிறது அபண்டன்ஸ், அளவுக்கு அதிகமான நன்மை கிடைக்குது. உடல் ஆரோக்கியம் கிடைக்குது, மனசு ஆரோக்கியம் கிடைக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய ரெஸ்பெக்ட் எந்த விதத்துலையும் காயப்படல. அப்புறம் உங்களுக்குன்னு ஏர்னிங் இருக்கும்போது உங்களுடைய தேவைகளை நீங்கள் தாராளமாக பார்த்து கொள்ளலாம். அப்புறம் நாலு பேர்த்துக்கு எந்த விதத்துலையாவது ஒரு ஹெல்பிங், ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கும், அதை நம்மளால் முடிந்த விஷயங்களை இந்த சொசைட்டிக்கு, சமுதாயத்துக்கு பண்ணுவது மிகவும் மிகவும் முக்கியம். ஒரு மனிதன் பிறந்துட்டான்னா தன்னை பார்த்துக்கணும், தன் மனதை பார்த்துக்கணும், இந்த சொசைட்டி பார்த்துக்கணும். இந்த சொசைட்டிக்கு நம்மளால் என்ன முடிந்ததுன்னா, 80, 90, 100 வயசு வரைக்கும் வாழ்கிறோம். இந்த சொசைட்டிக்கும் சமுதாயத்துக்கும் நம்மளால் முடிந்ததை நம்ம தொடர்ந்து ஏர்ன் பண்ணும்போது செய்ய முடியும். அப்படி செய்தால் நம்ம காலத்துக்கு அப்புறமும் நம்மளுடைய நினைவுகளும் நம்மளுடைய ரிமனன்ஸும், அதாவது வந்து மீதியும் இங்கே இருக்கும். எப்படி ராஜராஜ சோழன் 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டிட்டு போன தஞ்சை பெரிய கோயிலை பற்றி இன்றைக்கும் பேசிகிட்டு இருக்கிறோமோ, அவர் செய்த விஷயங்களை பேசிகிட்டு இருக்கிறோமோ, அதே மாதிரி சில வருஷங்களாவது ஒரு மனிதன் ஏதாவது நல்லது நாளை செஞ்சுட்டு போனால் அவங்கள பற்றி பேசுவாங்க. அதுதான் வந்து வாழ்க்கையின் முழு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை செய்தால்தான் உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் எப்பொழுதும் ஹாப்பியும் ஆரோக்கியம் இருக்கும். இதுதான் ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை. தொடர்ந்து வேலை செய்யுங்கள். அந்த வேலைதான் உங்கள் ஆரோக்கியத்தை காப்பாற்றும், உங்களுடைய மனதை காப்பாற்றும், உங்கள் வாழ்க்கை பயணத்தை இனிமையானதாக சந்தோஷமானதாக மாற்றும். செய்யுங்கள். இத்துடன் ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 30 முடிந்தது. இன்னொரு பகுதி 31இல் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.